அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ல நடந்த சூப்பர் ஜாலியான ஒரு போட்டி பத்தி சொல்லேன். இது ஒரு தண்ணீர் பாட்டில் போட்டி. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. எல்லா குழந்தைகளும் காலி பாட்டில்களோட வரிசையா நின்னாங்க. அவங்களோட நோக்கம் என்னன்னா, அவங்க அவங்க பாட்டில தண்ணியால எவ்வளவு சீக்கிரம் நிரப்ப முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நிரப்பணும். விசில் ஊதுனாங்க, எல்லோரும் ஓட ஆரம்பிச்சாங்க. ஒரு குழந்தை மின்னல் வேகமா ஓடி அவங்களோட பாட்டில ரொம்ப சீக்கிரமா நிரப்பிட்டாங்க. பார்த்தா அவங்க ஜெயிச்ச மாதிரி இருக்குல்ல? ஆனா இருங்க, இங்கதான் உண்மையான ட்விஸ்ட் இருக்கு. அந்த வேகமான குழந்தை தான் ஜெயிச்சதை கொண்டாடாம அங்கேயே நிக்கல. அவங்க இன்னொரு பாட்டில எடுத்துக்கிட்டு பின்னாடி ஓடி வந்து தண்ணி நிரப்ப கஷ்டப்பட்ட ஒரு நண்பனுக்கு உதவ ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? இந்த போட்டி ஒன், யார் முதல்ல வர்றாங்க அப்படிங்கறத பத்தி மட்டும் இல்ல. டூ, இது டீம் ஒர்க். ஒன், மத்தவங்க மேல அன்பு காட்டுறது. ஒன், யாரும் தனியா விடப்படலன்னு உறுதிப்படுத்துறது பத்தி. அந்த ஒரு குழந்தை எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டுனாங்க. ஜெயிக்கிறது ஜாலியானதான், ஆனா மத்தவங்களுக்கு உதவுது அதை விட சிறந்தது. சில சமயம் நாம் முதல்ல வரணும்னு ரொம்ப கவனமா இருக்கும்போது நம்ம பக்கத்துல இருக்க நண்பர்களை மறந்துடுவோம். ஆனா நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணும்போது எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். அப்புறம் மொத்த டீமுமே ஜெயிக்கும். அதனால் அடுத்த முறை நீங்க ஒரு போட்டியில இருக்கும்போது இல்ல ஸ்கூல்ல இருக்கும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்காக மட்டும் ஓடாதீங்க. சுத்தி பாருங்க, யாருக்காவது உதவி பண்ணுங்க. ஏன்னா உண்மையான வெற்றியாளர்கள் மத்தவங்களையும் கூடவே உயர்த்துவாங்க. கேட்டதுக்கு நன்றி. நீங்க பாட்டில் போட்டியில உங்க நண்பனுக்கு உதவி பண்ணிருப்பீங்களா? எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த முறை பார்க்கலாம்.